Spiritual jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனிப்பெயர்ச்சி, சனி வக்கர பயிற்சியினுடைய பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போது நம்ம சனி வக்கர பயிற்சியை பற்றி பார்ப்போம்.
நாம் எப்பொழுதுமே ஒவ்வொரு பெயர்ச்சி பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதே போல் மாத பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கோம், வருஷ பலன்கள் பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதுபடி இப்போ இந்த காலகட்டங்களில் சொல்ல போகிறது அப்படின்றது சனி பகவானுடைய வக்ர பலன்கள் அப்படின்றது. வக்ரம்னா என்ன? ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்வது, சனி பகவான் பலம் இழக்கிறது அப்படின்றது. இப்போ பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டங்களில் இருக்கிறதுலையே நியாயமான கிரகம், இருக்கிறதுலையே சத்தியமான கிரகம், ஈஸ்வர பட்ட பெற்ற கிரகம் அப்படின்னாக்க நம்ம சனீஸ்வர பகவானை தான் சொல்லுவோம். ஏன்னாக்க ஆனானப்பட்ட ஒழுக்கசீலனான நலப சக்கரவர்த்தியையே, நல சக்கரவர்த்தியே 7.5 வினாழிகை ஜலத்தில் வச்சு வேடிக்கை பார்த்தவர் அவர். அப்போ சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர் சனீஸ்வர பகவான். அப்போ அந்த சனீஸ்வர பகவான் பலம் இழக்கும் பொழுது எந்தெந்த ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் இருக்குது, என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, எல்லாருமே கேட்பாங்க, என்ன இது கும்பராசியில் தானே இருக்கிறார் அவர், ரிட்ராகேஷன் ஆகி என்ன நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திர பாதத்தில் தானே வர்றாரு, அதனால் என்ன பெரிய பலன்கள் வந்துருமா அப்படிம்பாங்க. கிடையாது. இப்போ இந்த சனி வக்கரம் தொடக்க காலகட்டங்கள் அப்படின்றது 19/6/2024 அன்னைக்கு கிழமை அப்படின்றது புதன்கிழமை, மத்தியானம் 3:09 சதய நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியில் ஆனி மாதத்திற்கு 5ஆம் தேதி அவர் வக்ரம் தொடங்குறாரு. வக்ரம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 4/11/2024 அன்னைக்கு கிழமை அப்படின்றது திங்கக்கிழமை 3:22 வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடியது அப்படின்றது சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கும்பராசியில். அன்னைக்கு கிழமை அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சனி பகவானுக்கு சூரிய பகவான் 5ஆம் இடத்துல வர காலகட்டங்களில் வக்ரம் தொடங்குது. அவர் சூரிய பகவான் வர்றது அப்படின்றது மிருகசிருஷ நட்சத்திரத்தில் வரார். அடுத்தது அந்த சனி பகவானுக்கு சூரிய பகவான் 9ஆம் இடம் சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் வரும்போது வக்ர நிவர்த்தி அடையுது. அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்குறைய 140 நாட்கள் வரும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, வாக்கியம் திருக்கணிதம் ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் வருதே அப்படிம்பாங்க. எவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும் அப்படின்னாக்கா அப்ராக்ஸாக ஒரு 10 நாளுக்குள்ளார வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது 140 நாள், அது 150 நாள் வரும். திருத்தப்பட்ட கணிதம் திருக்கணிதம், இது வாக்கியம். நம்மளோட பொறுத்தளவுக்கு கோயில்கள்லேயும் சரி இதுலேயும் சரி ஆகம சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது வாக்கியம். இப்போ நாங்கள் சொல்கிறது வாக்கியப்படி பலன்கள் சொல்கிறோம். சரி, இப்போ என்னென்ன பலன்களை தருவார் சனி பகவான்? சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கொடுக்கறதுலையும் அவரை தடுக்க முடியாது, அவர் கெடுக்கணும்னு நினைச்சாலும் தடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு பலம் வாய்ந்தவர் சனி பகவான். இப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி பலன்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னாக்க, ராசி அம்சம் இதுதான் எல்லாத்துக்கும் முக்கியமானது. ராசியில் சனி பகவான் எங்கே இருக்காரு, அம்சத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்றது தான். இப்போ இந்த ராசிக்கு அம்சத்திலும் பொறுத்தளவுக்கு இந்த 140 நாள் அவர் பின்னோக்கி வரக்கூடிய நாள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய கும்பத்திலேருந்து மகரத்துக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் ஆகும். சாரி, 2 மாதம் கிட்ட வந்துடும். 59 நாள்லேருந்து 60 நாள் வந்துடும். அதுக்கு அடுத்தது மகரத்துலேருந்து தனுருக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் ஆகும். அதுக்கு அடுத்தது தனுர்லேருந்து இது பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 மாதம் ஆகும். அப்போ சற்றேறக்குறைய 140 நாள் இவர் அந்த இடத்துல நின்று பலன் தரார். இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த ராசியிலேருந்து அம்சத்தில் நட்சத்திரத்தை பார்க்கும்போது சதய நட்சத்திரத்தை பொறுத்தளவு சதய நட்சத்திரம் 1 அப்படின்றது தனுர் ராசி. அந்த தனுர் ராசியை நாம் என்ன ராசின்னு சொல்லுவோம் அப்படின்னாக்க நிலராசி அப்படிம்போம். அப்போ நிலராசியில் சனி பகவான் வக்ரம் ஆகும்பொழுது என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படிம்போம். அதுக்கு அடுத்தது மகர ராசி. மகர ராசியை பொறுத்தளவுக்கு நம்ம ஜலராசி அல்லது நீர் ராசி அப்படிம்போம். அப்போ நீர் ராசியில் சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் சனி பகவான் டிராவல் பண்ணும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படிம்போம். அதே போல பொறுத்தளவுக்கு சதய நட்சத்திரம் கும்பராசி, அது காற்று ராசி. காற்று ராசி அப்படின்ற பொறுத்தளவுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், காற்று மாசுபடுறதுனால என்னென்ன உபாதைகள் வருது அப்படின்றத பார்த்துருக்கோம். நம்ம டெல்லியிலேயே பொல்யூஷன் ப்ராப்ளம் வரும்பொழுது வீட்டிலேயே முடங்கி கிடக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. மெட்ரோ ரயிலேருந்து எல்லா போக்குவரத்தும் முடக்கப்பட்டுருச்சு. அப்போ காற்றில் ப்ராப்ளம் என்னென்ன வரும் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதை மாதிரி வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வரும்பொழுது இருக்கக்கூடிய நாட்கள் 1.5 மாதம், 2 மாதம், 1 மாதம், இந்த 140 நாட்களும் என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்தது அவர் சனி பகவான் வர்றது யாரோட நட்சத்திரத்தில் வராரு அப்படின்னா ராகுவோட நட்சத்திரம். ராகு சனி காம்பினேஷன் என்னென்ன ப்ராப்ளங்களை பண்ணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதை தவிர சனி பகவானுக்கு உண்டான பிரீத்திகள் என்னென்ன அப்படின்ற ரொம்ப சிம்பிளாகவே பிரீத்தி பண்ணலாம். எந்த கிரகத்தினால ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கு சரணாகதி அடைகிறது. அப்போ நம்ம சனி பகவானால் ப்ராப்ளமா சனிக்கிழமை சனிக்கிழமை என்னென்ன காரியம் பண்ணணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை நாம் இருக்கிற இடத்துக்கு கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள புராதான கோயில்களில் உள்ள நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு 3 எள் தீபம், 9 முறை பிரதட்சணம், 1 எளிய பரிகாரம்.
அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பரிகாரம் அப்படின்றது சனி அப்படின்னாலே இரும்பு சம்பந்தப்பட்டது. அப்போ இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னாக்க சனியை நம்ம என்ன சொல்லுவோம், மந்தக்காரகன்னு சொல்லுவோம். மெல்ல நடக்கக்கூடியவர். ஏன்னு கேட்டிங்கன்னா கிரகத்திலேயே ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது சனீஸ்வர பகவான். அப்போ அந்த ஊனமுற்றவங்களுக்கு, அதாகப்பட்டது கைகால் ஊனமுற்றவங்களுக்கு, அதுவும் ஸ்பெஷலாக பார்த்தோம்னா கால் ஊனமுற்றவங்களுக்கு இந்த மெட்டல் கால் வாங்கி கொடுக்கறது, இது செய்தோம்னாலும் கண்டிப்பாக நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். சரி, இதெல்லாம் செய்ய முடியாது, ஒரு சின்ன எளிய பரிகாரமாக சொல்லுங்கள் அப்படின்னாக்க, ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத், இந்த காயத்ரியை சொல்லிட்டு வந்தீங்கன்னாலும் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதை தவிர நம்ம பார்த்தோம்னாக்க அருகில் உள்ள அநாத குழந்தைகளுக்கு உண்டான ஆசிரமத்தில் உண்டான குழந்தைகளுக்கு உண்டான உணவு பதார்த்தங்கள், அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சுடுசாதமாக கொடுக்கறது. அதே போல் வீட்டில் டெய்லி இந்த 140 நாளும் காகத்துக்கு சுடு சாதம். எல்லாரும் என்ன செய்வாங்க, வீட்டில் மீந்து போன பழைய சாதத்தை கொண்டு காகத்தை வைப்பாங்க. அது மேலும் பாவத்தை கூட்டக்கூடிய காரியம். அதனால் சுடு சாதம் வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த பிரச்சனைகளும் தீரும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க காகத்தை வந்து பித்திருக்களுடைய அப்படின்றோம், பித்திருக்களுடையது அப்படின்ட்டு, பித்திருக்கள் காக ரூபமாக வருவாங்க அப்படின்றோம். அப்போ அந்த காகத்துக்கு வைக்கும்போது பித்ரு தோஷமும் விளங்கக்கூடியது இந்த காலகட்டங்கள். ஆக மொத்தத்தில் இந்த 140 நாளும் என்னென்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத செய்யலாம். இதை தவிர எந்தெந்த கோயில்கள் என்னென்ன ராசிக்காரர்கள் போனாக்க அதுக்கு உண்டான விடிமோட்சம் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாமா? பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு சனி பெயர்ச்சி 6 அன்னைக்கு நம்மளுடைய கிரக நிலவரம் என்னென்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம். காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். அடுத்தது ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அந்த சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய தொடங்கக்கூடிய காலகட்டங்களில் மிதுனத்தில் மிருகசிருஷ நட்சத்திரத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அதே போல் ஆட்சி பெற்ற புத பகவானும் சுக்கிர பகவானும் உட்கார்ந்திருக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான் உட்கார்ந்துருக்கார். அன்னைக்கு நம்மளுடைய இது பொறுத்த அளவுக்கு சனி வக்ரம் ஆகிற டயத்தில் சனி பகவான் என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க குருவோடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் உட்கார்ந்துருக்கார். இதை தவிர 11ஆம் இடமான கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமான மீனத்தில் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த சனி வக்ரம் இருக்கு. இப்போ சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவா செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள் சற்றேறக்குறைய 2.5 வருஷம். 2.5 வருஷம் அப்படின்னு பார்த்தா 24 6 30 மாதம். அதை 9 வகுத்தோம்னா சற்றேறக்குறைய 3.5 மாதம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்கார். இப்போ இந்த வக்ர காலகட்டங்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களை செய்வார், என்னென்ன தீய பலன்களை செய்வார், தீய பலன்கள் நடக்கும் பொழுது என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்ப்போமா?
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனி அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்கிறது. இந்த ஜென்மச்சனி நடந்துகிட்ருக்கிற போதே இப்போ வந்து வரக்கூடிய 19/6/2024 இருந்து 4/11/2024 வரைக்கும் உங்களுக்கு வக்கரச்சனியும் ஆகிறார். ஜென்மச்சனியாக இருக்கிறவர் இப்போ வக்கரச்சனி ஆகிட்டார். ஜென்மச்சனியாக இருக்கிற போது இருக்கக்கூடிய தொல்லைகளில் இருந்து இந்த 140 நாட்கள் கொஞ்சம் தொல்லைகளிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக இருக்கும். அதுலேயும் வந்து கோச்சார ரீதியிலையும் பார்த்திங்கன்னா அம்ச கட்டத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து அவர் இதே இந்த ராசிக்கு அதே கட்டத்திலே இருக்கார். இப்போ இங்கே கும்பத்தில் இருக்காருன்னா அங்கேயும் கும்பத்தில் இருக்கார். அதாவது உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அப்போ உங்களுடைய ராசியிலேயே இருக்கிற போது அது இந்த வக்கரகதி அடைகிற போது சிரமங்கள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய காலமாக இருக்கும். ரெண்டாவது, பொங்கு சனி காலத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா அதனால் வந்து நன்மையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த வக்ரகதியை அடைஞ்சது இந்த 140 நாட்கள் மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஆக இனி இந்த ஒவ்வொரு நாங்கள் வந்து இந்த தடவை பார்த்துட்ருக்கிறது வந்து ஒவ்வொரு ராசி, அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சார சார பலனை எடுத்து சொல்லிகிட்ருக்குறோம். இப்போ வந்து நான் வந்து இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய 2 மாத காலத்தினுடைய இதை பற்றி சொன்னேன். அதுக்கு அடுத்தபடியாக சதய நட்சத்திரம் 2ஆம் பாதம் அம்சகட்டத்தில் வந்து மகரத்துக்கு வந்துடுவார். அந்த மகரத்தில் இருக்கிற காலகட்டம் ஒரு 1.5 மாத காலம் இருப்பார். அந்த 1.5 மாத காலகட்டம் இருக்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி நடக்கிறது. வக்கரகதி ஆனாலும் அவர் அவருடைய ராசியிலே தான் இருக்க போகிறார், ராசியிலே தான் இருக்க போகிறார். இதில் என்ன பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நவாம்ச கட்டத்தில் பார்த்தோம்னா மூணாம் இடத்துல, அதாவது அதே வர்க்கோத்தமம் பெற்று உங்களுடைய ராசியிலேயே நவாம்சத்திலையும் இருக்கக்கூடிய காலகட்டம் 2 மாதத்தில் வந்து இந்த ஸ்ட்ரெஸ் லெவல் ஏறும், உடல் உழைப்பு அதிகமாகும், மன அழுத்தங்கள் அதிகமாகும், இதெல்லாம் ஐயா சொல்லியிருக்காரு. இப்போ 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மகரத்துக்கு போவார். எப்படி போவார் அப்படின்னா, சதயம் 2ஆம் பாதம் மகரத்தில் வரும். வக்கரகதி அடைஞ்சு 2ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துக்கு போகும்போது பார்த்தேனால் உங்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு ஊர் போகிறதுக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அங்கே இங்கே பண்ணுவீங்க. அது தவிர வீண் பேச்சு விரயங்கள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதிக மூலதனம் போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தை, அதாவது 19/8/2024 4/10/2024 வரலும் உண்டான காலகட்டத்தில் மகரத்தில் நவாம்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கும். தேவையற்ற வீண் விரயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தூக்கம் கெடும், அதிகமாக வந்து உடல் உழைப்பு அதிகமாகும், ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய காலகட்டம் வரும். கணவன் மனைவிக்கு சிறு சிறு பிரிவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த 12ஆம் இடம் அப்படின்னு இது நவாம்சத்தில் வரும்பொழுது சில சில பிரச்சனைகள் வந்தாலும் என்ன ஒரு நல்லது அப்படின்னா உங்களுக்கு உடல் நலத்தில் பாதிப்பு இவ்வளோ நாள் இருந்தது கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் குரு பகவான் பார்த்துருவார். அதனால் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதாவது புஷ்கர நவாம்சம்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு போகிறார் நவாம்சத்தில், அதாவது சதயம் 1ஆம் பாதத்தில். அது எப்படி இருக்கும்ன்றதை பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா விரிவாக விளக்கமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே 11ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 11ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க 11ஆம் இடத்துல பாவியாவது இருக்கணும் அப்படின்றீங்களா அப்படின்னாக்கா, சனி பகவானை பொறுத்தளவுக்கு கும்பராசிக்கு அதிபதி அவரே நவாம்சத்தில் 11ஆம் இடத்துல வரார். அப்போ ராசியாதிபதியே ராசிக்கு 11ஆம் இடத்துல வரும்போது சிறப்பாக இருக்குமா? கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இதில் ஒரு விஷயம் பாருங்கள், ஒரு சில பேருக்கு திருமணமாகி அது டைவர்ஸ் ஆகி ரெண்டாவது திருமணத்திற்கு பார்த்துட்டு இருப்பாங்க இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. அப்போ இந்த இடத்துல ராசிநாதன் வலு இழந்து 11ஆம் இடத்துல வராரு. அது குருவோடைய வீடு. அவர் நட்சத்திரம் வாங்கியிருக்கிறது சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம். அப்ப இரண்டாம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கோ யுவதிகளுக்கோ ஆண்களுக்கோ பெண்களுக்கோ அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களில் உண்டாக்கும். அடுத்தது தொழில்காரகன் கர்மக்காரகன்னு சனி பகவானை சொல்றோம். அப்ப அந்த கர்மக்காரகனே வக்ரமாயி 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல வரும்பொழுது இந்த இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் மற்றும் மைன்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க இவங்களுக்கு எல்லாமே இது ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். ஜென்மத்தில் சனி வந்தால் எல்லாருமே பயப்படுவாங்க. ஆனாலும் இந்த 140 நாள் கண்டிப்பாக இவங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதுவும் பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னாக்க 4/10/2024 4/11/2024 வரலும் கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சனி வக்ர பெயர்ச்சியான 19/6/2024 4/11/2024 வரையிலும் யோகமான காலகட்டம். அவர் உட்கார்ற இடம் யாரோட இடம் அப்படின்னாக்க குரு பகவானோட இடம். குரு பகவான் தனக்காரகர். அடுத்தது அவர் வாங்கியிருக்கிற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ராகுவோடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரம். அப்ப திருமணம் ரொம்ப நாளாக தாமதம் தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான் அங்கே இருந்துக்கிட்டு இந்த வக்ரமான சனி பகவான் தனுரில் இருக்கிறதுக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே போல் உங்களுடைய ராசியோட 12ஆம் இடத்தை பார்க்கிறார். திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுட்டு திருமண தடை தாமதங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அது உத்தியோகமாக இருக்கட்டும், அது மேற்படிப்புக்காக இருக்கட்டும், அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி அதில் செலக்ட் ஆகி வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பல்கலைக்கழகங்களுக்கு போகக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. அதே போல் கர்மகாரகன், ஆயுள்காரகன் எல்லாமே சனி பகவானை சொல்கிறோம். நீண்ட நாட்களாக வேலை கிடைக்காம ஊரை சுற்றிக்கிட்டு இருந்த அத்தனை கும்பராசி நேயர்களுக்கும் கண்டிப்பாக இந்த 140 நாளுக்குள்ளார வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சி அதில் பணி நிரந்தரம் இல்லாத தொழிலாளர்களுக்கும் பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி தொடர்புடையது எப்பொழுதுமே குரு சனி வரும்பொழுது லாயர், அதாவது அட்வொகேட், அதே போல் ஜட்ஜு, அதே போல் இதில் காவல்துறையில் முன்னணியில் நிற்கக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே இது யோகமான காலகட்டங்கள். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஜென்ம சனியானவர் இந்த 140 நாளில் ஆரம்பிக்கிற நாளில் செவ்வாயும் அங்கேயே இருக்கிறாரு. சனியும் செவ்வாயும் சதசப்தமாக பார்வை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சனியோட பார்வை 3ஆம் பார்வை அங்கே படுது. அதனால் இவங்க முன்னணியில் இருக்கக்கூடிய காவல்துறையில் உள்ளவங்களுக்கு பதவி உயர்வு, பண வரவு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் சனி செவ்வாய் சூரியன் தொடர்புடைய மருத்துவ தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும், அதாவது மருத்துவத்துக்காக நீட் தேர்வு எழுதக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த 19/6/2024லேருந்து 4/11/2024 தேவைக்கு அதிகமான மார்க்கு கிடைச்சி விருப்பப்பட்ட யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த இதை பொறுத்தளவுக்கு சனி வக்ரமடையக்கூடிய 140 நாட்களும் மிக சிறப்பாக இருக்குமா அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாமல் இருந்து சரியான பலன் அளிக்கலை அப்படின்னா எந்த கோயிலில் போயிட்டு என்ன வழிபாடு செய்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் நன்னிலம்ங்கிற ஊருக்கு பக்கத்தில் ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற இடம் இருக்குது. அந்த ஸ்ரீவாஞ்சியத்தில் வந்து சிவஸ்தலம் இருக்குது. அந்த சிவஸ்தலத்தில் சனீஸ்வரனுடைய சன்னதியும் இருக்குது. அங்கே நீங்கள் இந்த 140 நாட்களில், அதாவது சனி வக்கரமடைஞ்ச 140 நாட்களுக்குள்ளர உங்களுக்கு ஜென்மச்சனியாகவும் இருக்குது. இப்போ வந்து அந்த ஜென்மச்சனியாக இருக்கிறவர் வக்கரமும் ஆயிருக்கார். அதனால் வந்து நீங்கள் அந்த ஊரில் உள்ள கோயிலுக்கு போய் ஒரு சனிக்கிழமை என்னைக்கு போகணும். அந்த சனிக்கிழமை என்னைக்கு போயிட்டு அங்கே அபிஷேக ஆராதனைகளுக்கு கொடுத்துட்டு அந்த அபிஷேக ஆராதனையெல்லாம் பார்த்துட்டு வரலாம். அதை செய்ய முடியாதவங்க ஒரு அர்ச்சனையாவது பண்ணலாம். அதையும் செய்ய முடியாதவங்க கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டாவது வரலாம். இதை போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன்லாம் சரியில்லாமல் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நன்மை அடைய முடியும். அதனால் மேற்கொண்டு ஆரம்பத்திலேயே ஐயா பேசும்போது சில வழிமுறைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த வழிமுறையும் பின்பற்றிட்டு வரணும். ஏன்னா ஜென்மச்சனியாக இருக்கிறதுனால அவசியம் பின்பற்றணும். அதே மாதிரி சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரம்லாம் சொல்லியிருக்காங்க ஐயா. அதுகளையெல்லாம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வக்கரச்சனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கன்க்ளூஷனாக நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு வக்கர சனியின் மூலியமாக என்னென்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே ஜென்ம சனி இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய காலகட்டம். முதல் 2 மாதம் மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும், ஒரு மன அழுத்தம் வரும், பயம் வரும், தேவையற்ற அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பொது இடத்துல வந்து உங்களுக்கு அசிங்கப்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு முதல் 2 மாதம் இருக்கும். 19/6 19/8/2024 வரலும் இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதற்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு 1.5 மாதத்தில் பார்த்தேனால் உங்களுக்கு 12ஆம் இடத்துல, அதாவது மகரத்தில் நவாம்சத்தில் சனி பகவான் வக்ரகதியில் போகிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் சனி பகவானை பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா மகரத்தை குரு பகவான் பார்க்குற ராசியில், அதனால் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ஏழரை சனி இருக்கும், தேவையற்ற செலவுகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதற்கு பிறகு வந்து 11ஆம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டம் சனி பகவான், அதனால் வந்து 11ஆம் இடம்னு இது நவாம்சத்தில் இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த ஒரு மாதம் உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, எல்லா விஷயத்திலும் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 140 நாளில் முதல் ஒரு 2 மாதமும் 1.5 மாதமும் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து பணவரவிற்கு பஞ்சமில்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.